காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த சில தினங்களாக குருபக்தி பற்றி விஸ்தாரமாக சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஒரு குருவின் பால் நாம் வைக்க வேண்டிய பக்தி என்பது கடவுளின் பால் வைக்கின்ற பக்திக்கு ஈடாக ஒரு மாற்று கூட குறையாததாக இருக்க வேண்டும். குரு என்பவர் அணுக முடிந்த, கண்ணால் பார்க்க முடிந்த கடவுள். இந்த பிரபஞ்சத்தை நம்மை எல்லாம் படைத்த கடவுளோ நம் இந்த சிற்றறிவுக்கு அகப்படாத எல்லைகளை கடந்தவர். அதனால அவரை நம்ம அடையிறது அப்படிங்கிறது ஒரு எறும்பு இமயமலை ஏறுறதுக்கு சமமான முயற்சி. அதுவே ஒரு குருவர்களோடு இறைவனை அடைய முயற்சி இருக்குல்ல, அது எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு வாகனத்தில் ஏறி பயணம் செய்து இமயமலையை கடப்பதற்கு சமமான முயன்று. அப்படிப்பட்ட அந்த குரு பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தத்துவார்த்தமாக எவ்வளவு சொன்னாலும் நமக்கு சில விஷயங்கள் புரியறதில்லை. அதே கதையாக சொல்லும் பொழுது, சம்பவமாக சொல்லும் பொழுது நம்மளால எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா சம்பவம் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஏற்படுகிற அனுபவம். அதனாலதான் அவர் என்ன சொல்றார், அனுபவ ஞானம் அதுதான் நம்மளை ரொம்ப கரை சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கதைகள். இந்த இரண்டு கதைகள் மூலமாக குருவினுடைய தன்மை எப்படிப்பட்டது, குரு பக்தியினுடைய தன்மை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப சுலபமாக புரிய வைக்கிறார். உதாரணமாக ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னுடைய பிள்ளையை குருகுலத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். எப்பொழுதுமே அந்த காலம், இன்னைக்கெல்லாம் நம்ம காத்தால 9 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு திரும்புகிற காலம். ஆனால் ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு முன்பு வரை குருகுல வாசம் அப்படிங்கிற முறையில தான் கல்வி இருந்தது. குறிப்பாக புராண காலங்கள்ல ராஜாக்களின் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் குருகுலத்துல சேர்ந்து குரு சொல்லுகிற எல்லா காரியங்களையும் செய்யணும். துணி துவச்சி போடணும், கால் அமைக்கணும், காட்டுக்கு போய் விறகு பொறுக்கி வரணும், மாட்டுத் தொழுவத்தை சுத்தம் செய்யணும், பால் கறக்கணும், சமையல் செய்யணும், காய்கறி நறுக்கி கொடுக்கணும். அது போக குரு சொல்லுகிற பாடங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளணும், தன் துணியை தானே துவைத்து காய போட்டு பயன்படுத்தி கொள்ளணும், வெறுந்தரையில் படுத்து உறங்கணும், குருக்கிட்ட ரொம்ப மரியாதையா இருக்கணும், கூட படிக்கிற மாணவர்கள்கிட்ட நல்ல நட்பு பாவனையோடு இருக்கணும், புறஞ்சொல்லக்கூடாது. இப்படி அந்த காலத்து குருகுலம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை எல்லா விதத்திலும் மேலான மனிதனாக ஆக்குவதற்கு என்ன உண்டோ அதையெல்லாம் சொல்லித் தருவதாக இருந்தது.
அப்படிப்பட்ட அந்த குருகுல வாசத்துக்கு போயிட்டா 5 வயசுல கொண்டு போய் விட்டாக்கா திரும்ப 15 வயசுல தான் வந்து கூட்டி கொண்டு போவார்கள். இல்லைன்னா அந்த குருவே சொல்லுவார், ஒரு 5 வருடம் கழித்து வந்து உங்கள் பிள்ளையை அழைத்து கொண்டு போங்கள் அப்படின்னு அவர் சொல்லுவார். அது வரைக்குமான சாப்பாடு, துணி, மணி எல்லாத்தையும் குருவே பார்த்துப்பார். அதுக்கப்புறம் குருதட்சிணையா பெற்றோர்கள் என்ன கொடுக்கிறார்களோ அதை வாங்கி கொள்வார். இன்னைக்கு போல இவ்வளவு கட்டணம், இத்தனாம் தேதிக்குள்ள கட்டலை அப்படின்னு சொன்னாக்கா டெர்மினேஷன், டிசியை கையில் வாங்கிட்டு போங்க, இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கார்ப்பரேட் தனங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் இடம் இல்லை. அப்படி இருந்த ஒரு குருகுலவாச கல்விதான் இன்றைக்கு ஒரு பெரிய வர்த்தகமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இன்றைக்கு எல்கேஜிக்கு காத்தால 3 மணிக்கு போய் லைன்ல நிற்கிறாங்க. ஒரு எல்கேஜி கல்வி இருக்கிறது அல்லவா, அதாவது 1ஆம் வகுப்பு கூட கிடையாது, அந்த 1ஆம் வகுப்புக்கு முந்தின நிலைக்கும் முந்தின நிலை. 3 வயசுலேயே உலகம்னா என்னன்னு தெரியாத, மொழின்னா என்னன்னு தெரியாத நிலையிலேயே கல்வியை கொண்டு வந்து ஒரு குழந்தையினுடைய காதுகளுக்குள்ளே திணிக்கின்ற ஒரு முயற்சி. அதுக்கு பேரு எல்கேஜி, லோயர் கிண்டர் கார்டன் அப்படிங்கிறது. அதுக்கு லட்சங்களில் சம்பளம். ஆனால் அன்றைக்கு அப்படி அல்ல. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எதற்கு பொருந்துமோ இல்லையோ, கல்வி இன்றைய கல்விக்கு பொருந்தும். நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். ஒருத்தர் தன் பிள்ளையை இப்படிப்பட்ட குருகுல வாசத்தில் விட்டு விட்டு போய்விடுகிறார். போகும்போது குருகிட்ட ஒன்னே ஒன்று தான் சொல்றார், என் மகன் நான் திரும்ப வந்து பார்க்கும் பொழுது ஞான பண்டிதனாக இருக்கணும், அவனை நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பேரறிஞனாக மாற்றி விடுவீர்கள் என்று நம்புறேன். ஏன்னா நான் படிக்காம போயிட்டேன், நான் ஒரு கைநாட்டு பேர் வழி, எனக்கு படிக்காததனுடைய கஷ்டம் எனக்கு தெரியும், நான் அதுபோல என் பிள்ளை இருப்பதை விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறார். ஆனா அந்த குரு அந்த பிள்ளைக்கு பெரிதாக எதையும் சொல்லித் தரல, மாறாக தனக்கு கிடைத்த ஒரு வேலைக்காரனை போல அவனை நடத்துகிறார். எப்ப பாரு அவர் காலை அமுக்கி விடணும், அவர் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். ஆனா அவன் அட்சரம் சொல்லிக் கொடுக்கல. எப்பொழுதும் அவன் அவர் அருகிலேயே இருக்கணும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரணும், அவர் என்ன சொன்னாலும் செய்யணும், எவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னாலும் போயிட்டு வரணும். இப்படி ஒரு அடிமை போல அவனை வைத்திருந்தார். 5 வருஷம் ஓடி போச்சு. அவன் வளர்ந்தானே தவிர அவனுக்கு படிக்க தெரியாது, கையெழுத்து போட தெரியாது, எழுத தெரியாது அப்படிங்கிற நிலையிலேயே அவன் இருந்தான். அவன் அப்படி இருப்பதை ஆகாசத்தில் இருந்து தினந்தோறும் சூரியன் பார்த்து கொண்டிருந்தானாம். சூரியனுக்கு அந்த பிள்ளை மேல ஒரு கருணை பிறந்தது. இந்த குரு என்ன இப்படி நடந்து கொள்ளுகிறார், வேலை வாங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே சந்தர்ப்பத்தில் கல்வி புகட்ட வேண்டும் அல்லவா? அதை விட்டுட்டாரே, இவனை முட்டாளாவே எப்பொழுதும் வைத்திருக்கிறாரே. ஒருவேளை இவன் படித்து அறிஞனானால் இந்த வேலைகளை எல்லாம் செய்யாம போயிடுவான் அப்படிங்கிற சுயநலமோ? இப்படி நினைத்து கொண்ட சூரியன் அந்த பிள்ளை முன்னால் பிரசன்னமாகி தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறான். அப்பா, நான் தான் சூரியன், வானத்து சூரியன். நான் எல்லாருக்கும் வித்தைகளை கற்றுக் கொடுத்தவன். அனுமனுக்கே நான் தான் குரு. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. இந்த குரு உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். உங்ககிட்ட உன் உழைப்பை வாங்கி கொண்டு உனக்கு எதுவுமே செய்யலை. அதனால நீ என்கிட்ட வா, உனக்கு நான் எல்லா விதமான கலைகளையும் போதிக்கிறேன், உன்னை பெரிய ஞானியாக நான் ஆக்குகிறேன் அப்படின்னு சொல்றான். இப்ப இதை கேட்கும் பொழுது எந்த பிள்ளையாக இருந்து இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? அது நான் உங்க கற்பனைக்கே விட்டுறேன். ஆனால் அந்த பிள்ளை என்ன சொன்னான்னு தெரியுமா? ஐயா, இப்ப அப்படியே இருங்க, நான் போய் இப்ப என் குரு கிட்ட நீங்க வந்து இந்த மாதிரி சொன்ன விஷயத்த சொல்லி உங்க கூட நான் வரலாமான்னு கேட்கிறேன், போ அப்படின்னு அவர் சொன்னா வரேன் அப்படின்னா. இதை கேட்டபடி அந்த குரு வந்தார். சூரியனையும் பார்த்தார். சூரியன் அந்த குருவையும் பார்த்தான். ரெண்டு பேரும் சிரித்து கொண்டார்கள். குரு சொன்னார் சூரியனை பார்த்து, சூரிய தேவா, எதை உணர்த்துவதற்கு இந்த நாடகம் அப்படின்னார். குருவினுடைய சக்தியை உணர்த்தத்தான், வேறு எதற்கு அப்படின்னு சூரியன் சொன்னார். அடுத்த நொடி அந்த சிறுவனை அருகே அழைத்து, அந்த மாணவனை அருகே அழைத்து, அவன் சிரசின் மேலே கையை வைத்து, என்னிடம் இருக்கக்கூடிய சகல வித்தைகளும் உன்னை வந்து சேரட்டும் அப்படின்னு சொன்னார். அடுத்த நொடியே அவன் எல்லாம் கற்ற ஒரு மிகப்பெரிய ஞானியாக மாறினான். அதாவது ஒரு குருவை பற்றி கொண்டு விட்ட பிறகு அந்த குருவை பற்றி கடவுளே வந்து குறை சொன்னாலும் அதை பொருட்படுத்தாத அவர் மேல் மரியாதை குறைவின்றி இருக்கக்கூடிய தன்மை கொண்டவனாக மாணவன் என்பவன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் குரு ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு நாம் அளிக்கின்ற மிகப்பெரிய மரியாதை அப்படின்னு ஒரு கதை. இன்னொரு கதை, குரு எப்படி நமக்கு ஞானத்தை தருவார், அவர் மூலமாக பெறப்படும் ஞானம் அப்படிங்கிறது அழியாத ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின கதை. அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.